வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே. இன்னைக்கு நம்ம அவிஷ்யா கைத்தறி கதம்பத்துல ஒரு ஸ்பெஷல் கலெக்ஷன் ஆஃப் சாரீஸை பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பட்டுப்பேட்டு இல்லைன்னா த்ரெட் ஒர்க்னு சொல்லுவாங்க, காஞ்சிவரம் பட்டு புடவைகள். Threadwork காஞ்சிவரம் பட்டு புடவைகள் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குற நிறைய காஞ்சிவரம் பட்டுல ஜரிகை வந்து இருக்கும். ஜரிகை வந்து பட்டு புடவை நிறைய பேர் விரும்பி வாங்குறது வந்து அந்த ஜரிகையில ஒரு கிராண்ட்னஸ், ஒரு கல்யாணத்துக்கு கொடுத்திக்கலாங்கிறதுக்காக. ஆனா சில கஸ்டமர்ஸ் வந்து ஸ்பெசிஃபிக்கா எங்களுக்கு காஞ்சிவரம் பிடிக்கும், காஞ்சிவரத்தோட லுக் பிடிக்கும், அந்த அந்த காஞ்சிவரம் பட்டு உடுத்துனா ஒரு ஃபீல் இருக்கும் இல்லையா, அது பிடிக்கும். ஆனால் எங்களுக்கு ஜரி பிடிக்காதுன்னு சொல்கிற கஸ்டமர்ஸ் இருக்காங்க, சிலர் இருக்காங்க. அவங்களுக்காக ஸ்பெஷலாக கிரியேட் பண்ண கலெக்ஷன் தான் இந்த பட்டுப்பேட்டு இல்லாட்டி Threadwork காஞ்சிவரம் சில்க் சாரீஸ். இந்த கலெக்ஷனை நான் ஃபர்ஸ்ட் காமிக்க போகிற புடவை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல் மெஜந்தா அண்ட் ப்ளூ பட்டுப்பேட்டு காஞ்சிவரம் சாரி. இந்த புடவை பார்த்தீங்கன்னா பாடி மெஜந்தா, பார்டர் ப்ளூ. பார்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அழகான துத்திரிப்பூ மோட்டிவ்ஸ் இருக்குது. அப்புறம் இந்த வங்கி வங்கி டைமண்ட் பேட்டர்ன் இருக்குது இந்த ப்ளூ பார்டரில். பல்லு எப்படி இருக்குன்னு பார்ப்போங்களா. பல்லு பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஜாமெட்ரிக் பல்லு. பல்லு பார்த்தீங்கன்னா இந்த துத்திரி பூ மோட்டிவ்ஸும் இருக்குது, இந்த டைமண்டு சலங்கை, நல்ல அழகாக கான்ட்ராஸ்ட் பல்லு. எல்லாமே இந்த பல்லுல இருக்கிறது எல்லாமே த்ரெட்டு தான். இருங்க, இதை நம்ம ட்ரேப் பண்ணி பார்ப்போம். இந்த பிங்க் பாடியும் இந்த ப்ளூ பார்டர். இந்த சாரி பார்த்தீங்கன்னா இந்த கான்ட்ராஸ்ட் ப்ளூ பிளவுஸ் வருது. பார்டர் பல்லு சைட்லேயும் அந்த பிளவுஸ் இருக்குது. நல்ல அழகான கான்ட்ராஸ்ட்டு. ஸோ இந்த பட்டுப்பேட்டு சாரீஸில் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் இருக்கும். வேலைப்பாடு நிறைய கொடுத்து அந்த சரி இல்லாத வீவர்ஸ் வந்து காம்பன்சேட் பண்ணுறாங்க. இந்த ஹேண்ட்லூம் Threadwork காஞ்சிவரத்தோட ப்ரைஸ் வந்து twenty three thousand six hundred fifty. நம்ம அடுத்து பார்க்க போகிற புடவை பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டார்க் கிரே பாடி. பார்டர் பார்த்தீங்கன்னா அந்த அரக்கு நல்ல இந்த எமரல்டு பச்சை அண்ட் பார்டரில் வந்து மாங்காய் பெஞ்சு யாழி எவ்வளோ திருத்தமாக அழகாக இருக்கு பாருங்க. க்ரீன்லேயும் ரெட்லேயும் பாடி ஃபுல்லாக மயில் மோட்டிவ்ஸ் இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் பல்லுவை பார்ப்போம். பல்லுவில் வந்து இன்ட்ரிகேட்டாக யாழி மோட்டிவ்ஸ் இருக்கு, அப்புறம் மாங்காய் பிஞ்சு இருக்கு, ருத்ராட்சம் இருக்கு, அந்த துத்திரிப்பூ இருக்கு, வங்கி வங்கி டிசைன்ஸ் இருக்கு. ஸோ நிறைய வேலைப்பாடு இருக்கு பல்லு. இப்போ இந்த சாரியை நம்ம ட்ரேப் பண்ணி பார்ப்போம். பாருங்க, ரொம்ப ஃபார்மலா இது ஒரு ஆஃபீஸில் ஒரு மீட்டிங் இருந்தால் கூட போட்டு போகலாம் அந்த பட்டுப்பேட்டு சாரீஸை. Because அந்த காஞ்சிவரம் வந்து உங்களுக்கு ஜாக்கெட் மாதிரி எப்படி ஸ்டிஃபாக ஃபார்மலாக நிற்கும், ஆனால் அந்த சரியோட கோல்டு இருக்காது. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த கலர், ரொம்ப ஃபார்மல், ரொம்ப அழகாக இருக்குது இந்த கலர். இந்த சாரி பிளவுஸ் பார்த்தீங்கன்னா பிளவுஸ் வந்து உள் சுத்துல இருக்குது. ஸோ அதே மெரூன் கலர் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. பிளவுஸில் அழகாக ஸ்ட்ரைப்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த பிளவுஸ் தைக்கும் போது இந்த பெரிய பார்டர் ஸ்லீவ்ஸ் கொடுத்துக்கலாம். ப்ளவுஸ் நல்லா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சாரியோட price seventeen thousand five hundred fifty rupees. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற சாரி ஒரு beautiful pink orange peach colour short colour Kanchipuram. Border வந்து நல்ல வயலட்ல வந்து மயில் மோட்டிவ்ஸ், அப்புறம் அந்த நல்ல க்ரீன்ல கொடுத்துருக்காங்க டயக்னல் மோட்டிவ்ஸ். எட் செல்வேஜும்பாங்க இல்லாச்சும் ஜமுடும்பாங்க. இது மட்டும் ஆரஞ்சில் இருக்கு. திறந்து பல்லுவை பார்க்கலாம். பல்லு பார்த்தீங்கன்னா அழகாக மயில் மோட்டிவ்ஸ், அந்த க்ரீன் கலர் ஸ்ட்ரைப்ஸ் இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வங்கி வங்கி அந்த ப்ளூலேயும் இருக்கு, வயலட்லேயும் இருக்கு. இந்த சாரியை நம்ம ட்ரேப் பண்ணி பார்ப்போம்.
கலர் வந்து ரொம்ப பிரைட் கலர். பகலில் மார்னிங் ஃபங்க்ஷனுக்கு போட்டிங்கன்னா கூட நல்லா பிரைட்டாக இருக்கும் இந்த சாரி. ரொம்ப இந்த ஷார்ட் கலரே கஞ்சிவரத்தோட ஸ்பெஷாலிட்டி இல்லையா? ஸோ நிறைய பேர் இந்த pink and orange combination colour தேடுவாங்க. ப்ளவுஸ் வந்து இருங்க நான் ப்ளவுஸ் காமிக்கிறேன். ப்ளவுஸ் வந்து அழகான பிங்க் ப்ளவுஸு. அந்த ப்ளவுஸில் ஃப்ளோரல் புட்டாஸ் இருக்குது. ஸோ இது ப்ராக்கெட் வீவிங் இருக்குது. ப்ளவுஸ் ஃபுல்லாக அந்த ஃப்ளோரல் புட்டாஸ் இருக்குது. ஸோ ப்ளவுஸ் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த சாரியோட price nineteen thousand five hundred and thirty rupees. நம்ம அடுத்து பார்க்க போகிற சாரி ஒரு ஸ்பெஷல் சாரி. இது ஒரு பியூட்டிஃபுல் பிளாக் பட்டுப்பேட்டு காஞ்சிபுரம் சாரி. கருப்பு சாரின்றது வந்து எல்லாத்துக்குமே விருப்பம் தான். எல்லாரும் வந்து ஒரு கருப்பு சாரியாவது வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா அந்த அழகான மயில் மோட்டிவ்ஸ் இருக்கு. அப்புறம் வந்து இந்த டைமண்ட் மோட்டிவ்ஸ் இருக்கு. இதெல்லாம் ரெட் த்ரெட்டு, எல்லோ, அப்புறம் இந்த டசர் கலர் நூலில் போட்டிருக்காங்க. பல்லு பார்த்தீங்கன்னா இதில் அந்த மயில் பேட்டர்ன்ஸ் இருக்கு. அப்புறம் டைமண்ட் அண்ட் ருத்ராட்சம் பேட்டர்ன் வந்து இந்த டயக்னல்ல இருக்கு. சீப்பரேக்கு பேட்டர்ன் இருக்கு. இந்த சாரி நான் ஏன் ஸ்பெஷல் சொல்றீங்கன்னா, இந்த பாடியில பார்த்தீங்கன்னா பல்லு பக்கம் வந்து உங்களுக்கு ரெட் கலர்ல இந்த ருத்ராட்சமும் இருதலை பட்சி மோட்டிவ்ஸும் இருக்கு. இந்த நார்மலா இருதலை பட்சி வந்து நீங்க எப்பயுமே பார்த்தீங்கன்னா அது பெருசா இருக்கும். இது ரொம்ப பொடுசா ரொம்ப அழகா அம்சமா இருக்குது இருதலை பட்சி. ஆனா இன்னும் கொஞ்சம் திறந்து காமிக்கிறேன் இந்த பாடியை. இது பார்த்தீங்கன்னா திறக்கிறேன் நான் இப்ப பாருங்க. ஃபர்ஸ்ட் இவ்வளவு தூரம் போகுது. அதுக்கப்புறம் இந்த அழகான பியூட்டிஃபுல் ஸ்ட்ரைப் பேட்டர்ன் வருது. ஸோ இந்த ஸ்ட்ரைப்ஸ் வந்து உங்களுக்கு ப்ளீட்ஸ் கிட்ட வரும். ஸோ இது பாட்லி பல்லு இல்லைனாலும் அது பாட்லி பல்லு லுக் கொடுக்கும் இந்த சாரீ பார்த்தீங்கன்னா. இந்த இவ்வளோ தூரம் வந்து உங்களுக்கு பாடி வரைக்கும் இந்த ரெட் அண்ட் பிளாக் டாட்ஸ் வரும். அதுக்கப்புறம் இந்த பாட்லி பல்லு வருது. புடவை நம்ம ட்ரேப் பண்ணி பார்ப்போம் இருங்க. இந்த பிளாக் சாரியோட இந்த ரெட்டு ஆரஞ்சு பல்லு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிச்சாக ஒரு பார்ட்டி வேர் சாரி மாதிரி இருக்குது. இந்த சாரியும் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து உள் சுற்றில் தான் இருக்குது. ப்ளவுஸ் வந்து நல்ல வெறும் பிளெயின் பிளாக் ப்ளவுஸ் தான். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து rupees sixteen thousand three hundred and forty rupees. இந்த கலெக்ஷன் இருக்க சாரீஸ்லாம் நீங்கள் நேரில் பார்க்கணுன்னா அவிஷ்யா ஸ்டோர் சென்னையில் இருக்குது. Alwarpet number two hundred eighty one T T K road. நாங்கள் வாரத்தில் ஏழு நாளும் திறந்துருக்கோம். Ten A M to eight thirty P M. நீங்கள் வந்தீங்கன்னா எங்கள் Threadwork collection, பட்டுப்பேட்டு கலெக்ஷன் சாரீஸ் எல்லாத்தையும் பார்க்கலாம். ட்ரேப் பண்ணி பார்த்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்றதை பார்த்து சந்தோஷமாக வாங்கலாம். சப்போஸ் நீங்கள் சென்னையில் இல்லை வெளியூர்லேயும் வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா எங்கள் வெப்சைட் அவிஷ்யா டாட் காம் வாங்க. எங்கள் வெப்சைட் அவிஷ்யா டாட் காமில் போய் Threadwork காஞ்சிபுரம் சர்ச் பண்ணிங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் இருக்கும். எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீமும் இருக்காங்க, ஆன்லைனில் இருப்பாங்க. ஸோ இந்த சாரீஸை பற்றி ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும் உங்களுக்கு, வீடியோ பார்க்கணும், இல்லைன்னா இந்த சாரீஸை வந்து எனக்கு டேலைட் இமேஜ் வேணும், பட்டு புடவை இல்லையா, அதனால நிறைய பேர் டேலைட் இமேஜஸ் கேட்பாங்க. டேலைட் இமேஜஸ் வேணும், இல்லை டெலிவரி டைம்லைன்ஸ் இது வேணும்னா அவங்க டெலிவரி எப்போ வரும்னு வேணும்னா அவங்க வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் தினம் பார்க்கணுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவிஷ்யா கைத்தறி கதம்பம்ல டெய்லி நியூ அரைவல்ஸோட நாங்கள் வருவோம். நம்ம பட்டுப்பேட்டு கஞ்சிவரம் சீரீஸ்ல நம்ம அடுத்து பார்க்க போகிற புடவை ஒரு அழகான பேல் எல்லோ வெளிர் மஞ்சள் பட்டுப்பேட்டு கஞ்சிவரம் சாரி. இந்த பார்டர்ல பார்த்தீங்கன்னா மயில் இருக்கு, மாங்காய் பிஞ்சு இருக்கு, பச்சையில் இருக்கு. அப்புறம் கீழே வந்து இந்த டயக்னல் லைன்ஸ் இருக்கு, ருத்ராட்ச மோட்டிஃபும் இருக்கு. பல்லு முதல்ல பார்த்துடலாம். பல்லு பார்த்தீங்கன்னா அதே கிரீன் அண்ட் வயலட் கலர், மயில் அண்ட் டயக்னல் மோட்டிவ்ஸ் இருக்கு, சீப்பு ரேக்கும் இருக்கு. ரொம்ப அழகான நிறைய வேலைப்பாடு மிகுந்த பல்லு. இந்த பட்டுப்பேட்டு சாரீஸோட ஸ்பெஷாலிட்டி இதுதான். அதுல ஜரிகை இல்லைங்கிறதால இந்த கலர் கான்ட்ராஸ்டும் வேலைப்பாடும் ரொம்ப ரிச் லுக் கொடுக்கும் அந்த சாரீக்கு. இப்போ நம்ம இதை ட்ரேப் பண்ணி பார்ப்போம். பேஸ்டல், இந்த லைட் எல்லோ வந்து ஆல்மோஸ்ட் பேஸ்டல் கலர் மாதிரி இருக்கு. ஸோ ரொம்ப சொஃபிஸ்டிகேட்டடாக ரிச்சாக இருக்கு இந்த சாரீ பார்த்தீங்கன்னா. இது பிளவுஸ் என்ன கலர்னு பார்ப்போம். பியூட்டிஃபுல் பண்ண கான்ட்ராஸ்ட்ல எல்லோக்கு பிங்க் பிளவுஸு, பிளவுஸ்ல ப்ளூ அண்ட் கிரீன் ருத்ராட்சம் மோட்டிவ்ஸ் இருக்கு. ஸோ இது போட்டிங்கன்னா இந்த கான்ட்ராஸ்ட் நல்லா அழகாக தூக்கி கொடுக்கும். இந்த பியூட்டிஃபுல் எல்லோ பட்டுப்பேட்டு கைத்தறி கஞ்சிவரத்தோட ப்ரைஸ் வந்து seventeen thousand five hundred fifty. நம்ம அடுத்து பார்க்க போகிற புடவை ஒரு பியூட்டிஃபுல் டார்க் பாட்டில் கிரீன் கைத்தறி பட்டுப்பேட்டு கஞ்சிவரம் சாரி. இதில் பார்த்தீங்கன்னா யாழி மாங்காய் பிஞ்சு மோட்டிவ்ஸ், எல்லோ கலர் ருத்ராட்சம், நடுவில் ஒரு பிங்க் பேண்ட், ரெட்டப்பட்டு பார்டர். ஸோ ரெட்டப்பட்டு பார்டர்ல வந்து நீங்கள் நல்லா பெருசாக பதக்கத்தோட நெக்லஸ் போட்டால் கூட அழகாக அந்த இடத்துல நிற்கும். பல்லு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பல்லு பார்த்தீங்கன்னா அதே மாங்காய் பிஞ்சு யாழி மோட்டிவ்ஸ், ருத்ராட்சம் மோட்டிவ்ஸ் பிங்க்ல இருக்கு, நடுவில் சீப்பு ரேக்கம் இருக்கு. ரொம்ப ரிச்சா ரொம்ப வேலைப்பாடு மிகுந்து ரொம்ப அழகா இருக்கு இந்த பல்லு. இந்த சாரி இருங்க நம்ம ட்ரேப் பண்ணி பார்ப்போம். இந்த பாட்டில் கிரீனும் இந்த பிங்க் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ட்ரெடிஷ்னல் சூப்பர் கஞ்சிவரம் காம்பினேஷன். இந்த சாரியோட பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாவ், பாருங்க, பியூட்டிஃபுல் கான்ட்ராஸ்ட் ப்ளூ பிளவுஸ். பிளவுஸ்ல அதே yellow and tussar colour stripes. So இந்த கிரீன் பாடியோட இந்த பிங்க் பார்டர் ப்ளூ பிளவுஸ் ரொம்ப தூக்கி கொடுக்கும் உங்களுக்கு லுக்கு. இந்த சாரியோட price rupees seventeen thousand five hundred fifty. நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வாவ், இது வந்து ஒரு பியூட்டிஃபுல் க்ரீம் கலர் பட்டுப்பேட்டு கஞ்சிவரம் சாரி. இந்த க்ரீம்ல வந்து பாடியில வந்து செக்ஸ் இருக்கு. பார்டர் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு அண்ட் பிங்க், சின்ன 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 கொடியா மாங்காய் இப்படி வங்கி வங்கியா மோட்டிவ்ஸ் இருக்கு. ஃப்ளோரல் மோட்டிவ்ஸ் இருக்கு, கமல மோட்டிவ்ஸ் இருக்கு. பிங்க்லயும் அதே ஆரஞ்சுல. இதுங்க இந்த சாரியோட பல்லுவை நம்ம பார்ப்போம். பல்லு வந்து அதே அந்த பார்டரோட கண்டினியூஷன், குடியா மாங்காய், டைமண்ட் மோட்டிவ்ஸு, வங்கி வங்கி டிசைன், ரொம்ப அழகான பல்லு. இதுங்க இதை ட்ரேப் பண்ணி பார்ப்போம். பியூட்டிஃபுல் பிளாக் ஒயிட் நார்மலாக வந்து ரொம்ப ஸ்பெஷல் கலர்ஸ். பிளாக் க்ரீம்னா ரொம்ப special. Black and white sarees எப்பயுமே ரொம்ப ஸ்பெஷல். ஸோ இந்த க்ரீம் பார்த்தீங்கன்னா அந்த லுக் ரொம்ப சூப்பராக எடுத்து கொடுக்குது. அதோட இந்த pastel tones light pink and orange வந்து பல்லு ரொம்ப அழகாக இருக்குது. இதுங்க ப்ளவுஸ் பார்ப்போம். பாடியில் செக் இருக்கிறதுனால அழகான பிளெயின் க்ரீம் கலர் ப்ளவுஸு, ஸ்லீவ்ஸுக்கும் பேக்குக்கும் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த அழகான பட்டுப்பேட்டு கைத்தறி கஞ்சிவரத்தோட ப்ரைஸ் வந்து twenty thousand nine hundred and sixty rupees. கலெக்ஷனில் லாஸ்ட் பார்க்க போகிற சாரி அதே நான் முன்ன காமிச்சேன் இல்லையா அந்த ஒயிட் சாரி, அதே டிசைனில் dark blue navy blue saree, நல்ல ஒரு ரோ டஸ்கி ரோஸ் ரோஸ் பிங்க் மாதிரி ஒரு பொடி மாங்காய் பிஞ்சு. இதுவும் ஆரஞ்சு தான், அந்த பிங்க் அண்ட் ஆரஞ்சு தான். பட் அதில் லைட் ஷேட்ஸ் இருந்த மாதிரி இல்லை டார்க்காக ஷேட்ஸ் இருக்கு இந்த பார்டரில். அதே மாதிரி ஸ்ட்ரைப்ஸும் அதே ஆல்டர்னேட்டிங் கலர்ஸ். இதுங்க இந்த சாரியை வந்து நம்ம ட்ரேப் பண்ணி பார்ப்போம்.
இந்த லைட்டுக்கும் டார்க்குக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா லுக்கு? அது வந்து ரொம்ப ஃபார்மலாக, ரொம்ப மார்னிங் சாரி, ரொம்ப டெலிகேட்டாக இருந்தது. இது வந்து ரொம்ப போல்டாக சூப்பராக இருக்குது இந்த லுக். ஏன்னா இது அந்த டார்க் நேவி ப்ளூ லுக். இந்த சாரியோட வர ப்ளவுஸும் உள் சுத்துல தான் இருக்குது. Plain dark blue blouse border கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட price twenty thousand nine hundred and sixty. இப்போ நீங்கள் பார்த்தது எங்கள் ஹேண்ட்லூம் பட்டுப்பேட்டு காஞ்சிபுரம் சாரீஸோட சில புடவைகள். இந்த என்டையர் கலெக்ஷன் பார்க்கணுன்னா அவிஷ்யாவோட ஸ்டோர் சென்னையில் இருக்குது. Alwarpet number two hundred eighty one T T K road. நாங்கள் வாரத்தில் ஏழு நாளும் திறந்துருக்கோம். Ten A M to eight thirty P M. நீங்கள் ஸ்டோருக்கு வந்தீங்கன்னா இந்த என்டையர் கலெக்ஷன் பார்க்கலாம். ட்ரேப் பண்ணி பார்த்து உங்களுக்கு எந்த சாரி பிடிக்குதோ அதை வாங்கலாம். சப்போஸ் நீங்கள் சென்னையில் இல்லை, வெளியூர்லேயோ வெளிநாட்டிலையோ இருக்கீங்கன்னா எங்கள் வெப்சைட் அவிஷ்யா டாட் காமை விசிட் பண்ணுங்கள். அங்கே வந்து எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் ஆன்லைன் அவைலபிளாக இருப்பாங்க. அவங்க இந்த சாரீஸோட உங்களுக்கு என்ன இன்ஃபர்மேஷன் வேணாலும், கலர் இல்லைனா வந்து ட்ரேப் எப்படி இருக்கும், டேலைட் இமேஜ், வீடியோ பார்க்கணும், எதுனாலும் அசஸ் பண்ணுவாங்க. நீங்கள் அதை பார்த்துட்டு ஆன்லைன் வாங்கலாம். உங்கள் வீட்டுக்கே டிரெக்டாக சாரீஸ் வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, டெய்லி இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் அவிஷ்யா கைத்தறி கதம்பம் சேனலில் தினம் நியூ அரைவல்ஸோடு வருவோம். Thank you.
நாங்கள் எங்கள் வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுற நியூ அரைவல்ஸை நீங்கள் டெய்லி பார்க்கணுன்னா எங்கள் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள். Google Play Store, App Store ரெண்டுத்துலேயும் அவிஷ்யா ஆப் இருக்குது. நீங்கள் ஆப் இன்ஸ்டால் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் எவ்ரிடே ப்ராடக்ட்ஸ் அப்லோட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்.